விட்டுக் கொடுத்துப் போனால் விட்டுப் பிரிவதைத் தடுக்கலாம். அவனுக்கும் அவளுக்குமான இடைவெளி அதிகரித்துக் கொண்டுதான் வந்தது. காதலித்துத்தான் திருமணம் செய்து கொண்டார்கள். ஆனால் அவர்களால் ஒருங்கிணைந்து வாழ முடியவில்லை. ஒரே வீட்டுக்குள் எதிரும் புதிருமாகத்தான் நடந்து கொண்டிருந்தார்கள். அவளின் முகத்தை அவனும் அவனின் முகத்தை அவளும் கூடிய வரையில் பார்ப்பதைத் தவிர்த்து வந்திருந்தார்கள். இரவு படுக்கை கூட இருவருக்கும் தனித்தனியே என ஆகியிருந்தது. ஏதாவது ஒரு விஷயத்தைப் பற்றிக் கூட அவர்களால் விவாதிக்க முடியாமல் அது சண்டையில் கொண்டு வந்து நிறுத்தியிருந்தது. இது என்னடா வாழ்க்கை என்று இருவரும் சொல்லிக் கொண்டாலும் பிள்ளைகளின் எதிர்காலத்தை முன்னிட்டுப் பிரிந்து போக முடியாமல் தவித்தார்கள். அன்றைய தினம் கோகுலன் வழக்கம் போல வேலைக்குப் புறப்பட்டுக் கொண்டிருந்தான். அவனுக்கான மதிய உணவைச் செய்து போலவே மேசையில் வைத்துவிட்டுப் போனாள் சரிதா. காலை உணவை உண்டு முடித்த கோகுலன் அவள் வைத்துவிட்டுச் சென்ற மதிய உணவை எடுத்துக்கொண்டு அலுவலகம் புறப்பட்டான். போகும் வழியெல்லாம் சிந்தனையோடு சென்றிருந்த கோகுலன் குறுக்கே வந்த நாய் ஒன்றினைக் கண்டு பதட்டமடைந்து சட்டென பிரேக் போட்டான். அதற்குள் நாய் அவனின் உந்துருளியில் பைக் சிக்கவே உந்துருளியில் இருந்து தூக்கி வீசப்பட்டான் கோகுலன். பலத்த காயங்களுக்குள்ளாகி வீதியில் கிடந்த கோகுலன் அடுத்த அரை மணி நேரத்தில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தான். அவசர ஊர்தியில் சென்று கொண்டிருந்த போது தான் இறந்து விடப் போகிறேன் என எண்ணிய கோகுலனின் வாய் மென்மையாக புன்னகைத்துக் கொண்டது. இனி சரிதா நிம்மதியா இருப்பாள், என்னாலதான் அவள் நிம்மதி இல்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பாள, நீ எப்ப வீட்டை விட்டுப் போறியோ அப்போதான் நான் நிம்மதியா இருப்பன் என்று சொல்லுவாள். சனியன் சாகுதும் இல்லை என்றும் சொல்லியிருக்கிறாள். இப்ப நானே சாகப் போறன், இனி அவள் சந்தோஷமா இருப்பாள்தானே. கோகுலனின் மனம் நிம்மதிப் பெருமூச்சை விடக்கொண்ட அதே நேரம் அவனின் கண்களும் மூடிக்கொண்டன. கோகுலனின் அலைபேசியை வைத்து அதன் மூலம் சரிதாவை தொடர்பு கொண்ட காவற்துறையினர் விபத்தைப் பற்றித் தெரிவித்து மருத்துவமனைக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருந்தனர். பதறி அடித்துக்கொண்டு மருத்துவமனையை வந்தடைந்த சரிதா கோகுலன் தீவிர சிகிச்சைப் பிரிவில் அனுமதித்து இருப்பதை அறிந்து கதறி அழத் தொடங்கியிருந்தாள். வெளியே வந்த தாதியிடம் கணவனின் நிலையை கேட்டபோது, பிழைப்பது கஷ்டம்தான, ஆனாலும் டாக்டர்மார் முயற்சிக்கினம் என அவள் சொல்லிவிட்டுச் சென்றபோது இன்னும் வீரியமாகக் கத்தினாள் சரிதா. கணவனில் இவ்வளவு பாசமுள்ள மனைவியா என அங்கு நின்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவுக்கு அழுது கொண்டிருந்தாள் சரிதா. பாடசாலையில் இருந்து பிள்ளைகளைக் கூட்டி வரச் சொல்லித் தாயாருக்கு கைபேசியில் சொல்லிவிட்டு அங்கேயே அமர்ந்திருந்தாள் சரிதா.
மாலையான போது பிள்ளைகளைக் கூட்டிக் கொண்டு வந்திருந்த தாயாரைக் கட்டிக்கொண்டு அழுது தீர்த்தாள் அவள். சற்று நேரத்தில் எல்லோரும் சென்று விட்ட போதும் கணவனின் நிலை தெரியாமல் அங்கிருந்து போக மாட்டேன் என்று அடம்பிடித்து அங்கேயே நின்று கொண்டாள் சரிதா. ஒவ்வொரு நிமிடங்களும் அவளுக்கு திக் திக் என்றிருந்தது. இரவு கழிந்து விடியத் தொடங்கிய போது நம்பிக்கையை இழக்கத் தொடங்கியிருந்தாள். அப்போது தனக்குப் பிடித்த தெய்வங்களை எல்லாம் மனமுருகி வேண்டிக் கொண்டாள் அவள். காலை நன்றாக விடிந்திருந்த போது அறையைத் திறந்து மருத்துவர் வந்தபோது அவர் அருகே ஓடிச் சென்றாள் சரிதா. அழுது கொண்டு ஓடி வந்த சரிதாவைப் பார்த்து புன்னகைத்தவர், உங்கள ஹஸ்பண்ட் பிழைச்சிட்டார, இனி பயமில்லை, போய்ப் பாருங்கோ. அவர் சொல்லி முடிக்கும் முன்பே அவருக்கு நன்றி கூடச் சொல்லாமல் வேகமாக கதவைத் திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள் சரிதா. தலை மற்றும் கைகளில் கட்டுப் போடப்பட்ட நிலையில் கண்விழித்திருந்த கோகுலன் ஆனந்தக் கண்ணீருடன் தன்னை நோக்கி ஓடிவரும் தனது மனைவியைப் பார்த்தான். இப்போது அவனின் விழிகளும் கண்ணீரால் நிரம்பியிருந்தது. பேசத் துடித்த வாயினுள் கண்ணீர் வழிந்து உட்சென்றபோது உதடுகளை ஒருமுறை நனைத்துக் கொண்டான் அவன். அப்பாடா, என்னாச்சுங்க உங்களுக்கு? நேற்று முழுக்க என் உசுறு என்னட்ட இல்லைங்க, அழுதழுது கண்ணீரே வத்திப் போச்சுங்க. என் நேரமும் தன்மேல் எரிந்து விழுபவள், எப்போது தொலைந்து போவான் எனக் காத்திருந்தவள், இப்போது தனக்காக உருகி நிற்கிறாளே என எண்ணியபோது பேச வார்த்தையற்று கோகுலனின் உதடுகளும் துடித்தன. பொங்கி நின்ற கண்ணீரை கண்களை ஒருமுறை மூடி வெளியேற்றிய கோகுலன் அவளைத் தன்னருகே வருமாறு அழைத்தான். சரிதா, இங்கே வாம்மா என்றழைத்தவன் தன் அருகில் வந்த சரிதாவின் கையைப் பற்றிக் கொண்டான். தனது கையோடு சரிதாவின் கையை இறுகப் பிணைத்துக் கொண்ட கோகுலன், சரிதா, இவ்வளவு அன்பு வச்சிருக்கிறியா என் மேல? அன்பு இருக்கப்பா, ஆனா ரெண்டு பேருக்கும் ஒத்து வரல, அதுதான் என்னென்று தெரியல. உங்களுக்கு அக்சிடென்ட் என்றவுடன் என்னால் தாங்க முடியலைங்க. சொல்லிவிட்டு விசும்பி அழத் தொடங்கிய சரிதாவின் கையை இறுக்கிக் கொண்ட கோகுலன் அவளைத் தன் முகத்தினருகே குனியச் சொன்னான். அவள் எதை எதிர்பார்த்துக் காத்து இருந்தாளோ அதனையே அவனும் செய்ய நினைத்ததால் மகிழ்ச்சியடைந்த சரிதா வேகமாகக் குனிந்து அவனின் நெற்றியில் முத்தமிட்டாள். அவளின் உச்சி நெற்றி முத்தத்தில் மனம் நெகிழ்ந்து போன கோகுலன் பதிலுக்கு அவளுக்கும் ஒரு முத்தம் இட்டுக் கொண்டான். நீண்ட காலத்தின் பின்னர் ஒருவரை ஒருவர் தொட்டு முத்தங்கள் பரிமாறிக் கொதண்ட போது தங்களுக்குள் இருந்த அன்பின் ஆழத்தை உணர்ந்து கொண்டார்கள். கோகுலன், நீங்க எனக்கு வேணும், இவ்வளவு நாளும் உங்களை சரியாகக் கவனிக்காமல் விட்டு விட்டேன், நானாவது கொஞ்சம் விட்டுக் கொடுத்துப் போயிருக்கலாம் என்ற பிடிவாதத்தால்தான் உங்களுக்கு இந்த நிலை, என்னை மன்னிச்சிடுங்க. கோகுலனின் இரு கைகளையும் தன் கைக்குகள் வைத்துக் கொண்டு கும்பிட்ட சரிதாவை தன்னருகே இழுத்த கோகுலன் அவளின் தலையை தன் நெஞ்சோடு சாய்த்துக் கொண்டான். கணவனின் இந்தச் செயலைக் கண்டு ஆனந்தமடைந்த சரிதா.
கண்ணீருடன் விசும்பத் தொடங்கினாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.